தளபதி விஜய் வந்து நேர்ல தான் போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அரசியல் கோசமும் போய் பண்ணல. எப்பயுமே நார்மலாவே எந்த விஷயமா இருந்தாலும் விஜய் வந்து நேர்ல போய் அதை பார்த்து அதை போய் என்ன ஏதுன்னு போய் விசாரி. நீங்க ஏன் அரசியலா எடுத்துக்கிறீங்க?
சும்மா ஒரு படம் காட்டுறதுக்கு தான். ஏன்னா வர்றது தானே. ஆக்டரா இருந்தப்போ இவர் எங்கேயாவது போனாரா?
ஆ ஆமா,
எங்க எங்க போனாரு? என்ன அனிதா சூசைட்.
இப்போ எல்லாரும் போய் பார்த்துட்டு இப்போ புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவன் போய் பார்க்கலைன்னு சொன்னாக்க சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போய் பா பார்த்துருக்காரு.
பப்ளிக் வரல, அரசியல் பண்ணலைங்கிறாங்கல்ல, அதனால ஒரு சீன் போடுறத உங்களுக்கு
சீன் போடுறாங்க.
விசாரணைக்காக இட்டுன்னு போயிருக்காங்களே, இட்டுன்னு போயிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு ஒரு தாய்க்கு ஒரு இது ஒரு ஆறுதலா போய் ஒரு ஆறுதல் ஒண்ணு, இன்னொன்னு இந்த அரசியல் நோக்கம், இந்த ரெண்டுமே இருக்கு.
போகலைன்னா கூட அவர் போக வச்சு மற்ற அரசியல்காரங்க அரசியல் பண்றாங்க. பாவம் அவர் சிவனேன்னு பனையூர்ல இருக்காரு. ஆனா விஜய் ஏன் இன்னும் களத்துக்கு வரல, ஏன் நேரடி களத்துக்கு வரல, இப்படி தள்ளி தள்ளி அவரை விட்டுறாங்க. போகலைன்னாலும் தப்பா சொல்லுவாங்க.
சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரிங்களை வந்து சும்மா இடைக்காலம்ன்றதெல்லாம் கண் துடைப்பு மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் பணி நீக்கம் தான் செய்யணும்.
Taste Daily. Taste the Daily.
Namma Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Bro, இப்ப டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து லாக்அப் டெத் ஆன அஜித்குமார் வீட்ல போயிட்டு பாத்துருக்கிறாரு. அது வந்து ஒரு பொதுமக்களா உங்களுக்கு என்ன தோணுது அந்த விஷயத்துல?
நல்ல விஷயம்தான். ஆனால் என்ன ஒன்றா இப்போ அரசியல் வந்துட்டார் விஜய். ஆனால் அது ஒரு சினிமாலே இருந்திருக்கலாம். தேவையில்ல அரசியல் வந்து அவர் பேரை கெட்ட பேர் வைக்கிறது அதான் விஷயம். என்ன ஒன்றா இப்போ டிவிக்கேன்றாங்க, தலைவர் மேலே நல்லா இருக்காரு, கீழே இருக்கவங்க யாருமே சரியில்லை. இன்னும் யாரும் வந்து சில சில விஷயம் நல்லா தான் பண்ணதில்லை. அதில் வந்து பெஸ்ட்டாக பார்த்து திமுக சூப்பராக பண்ணி தான் இருக்காங்க.
எலெக்ஷனுக்காக போய் சந்திக்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா நீ ரியலாவே அவங்களுக்கு என்ன இது இருக்குன்னு அந்த கண்ணோட்டத்துல போறது வேற. விஜய் இன்னைக்கு வந்து போறாரு வர்றாருன்றதெல்லாம் வந்து சும்மா ஒரு படம் காட்டுறதுக்கு தான். ஏன்னா வர்றது தானே. ஆக்டரா இருந்தப்போ இவர் எங்கேயாவது போனாரா?
ஆ ஆமா,
எங்க எங்க போனாரு? என்ன அனிதா சூசைடுக்கு அதுக்கு முன்னாடி போனாரா? அதெல்லாம் முன்னாடியில இருந்து வரணும்ல. ஏதோ ஒண்ணு இன்னைக்கு வந்தோடனே போனா அது என்ன அர்த்தம்?
அவர் வரணுங்கிறதுக்காண்டி பண்றாரு, வேற ஒன்றும் இல்லை. அரசியல்னா போய் அவர் போய் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. ரெண்டு லட்ச ரூபா அவர் வாங்குறதுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி. போய் இப்போ இப்போ எல்லாரும் போய் பார்த்துட்டு இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவன் போய் பார்க்கலைன்னு சொன்னாக்க சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போய் பா பார்த்துருக்காரு.
பப்ளிக் வரல வரலங்கிறாங்க எல்லாரும்.
ஆமாம்,
பப்ளிக் வரல, அரசியல் பண்ணலைங்கிறாங்கல்ல, அதனால ஒரு சீன் போடுறத உங்களுக்கு
சீன் போடுறாரு.
அது மக்களுக்காக இது பண்ணிக்கிறாரு அவரு. நடக்குது நிறைய இடத்துல, நிறைய இடத்துல ஏதோ ஏதோ நடக்குது, அது உண்மைதான். ஆனால் அது இப்போ வந்து அஜித் குமார் இதோ இல்லக்கா, அவருக்காக போய் பார்த்தாருன்னா அது பெருமை தாங்க. அதெல்லாம் யாருமே அரசியல்லாம் வரலன்னா அவரு இன்னும் அரசியலே வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வரப்போறாரு அவரு. அதுக்காக இப்போ முன்னாடியே இப்போ பார்க்குறாரு பார்த்தீங்களா, அதே பெருமைங்க. எவ்வளோ இது பண்ணிக்கிறாரு அவர்.
ஆஹ் தளபதி விஜய் வந்து எப்படின்னா, அவர் வந்து நேர்ல தான் போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அரசியல் கோசமும் போய் பண்ணல. எப்பயுமே நார்மலாகவே எந்த விஷயமா இருந்தாலும் விஜய் வந்து நேர்ல போய் அதை பார்த்து அதை போய் என்ன ஏதுன்னு போய் விசாரிப்பாரு. நீங்க ஏன் அரசியலாக எடுத்துக்கிறீங்க?
எலெக்ஷன் காஸ்க்காக தான் அவர் போறாரு.
அதேதான் எலெக்ஷனுக்காக தான், தேர்தல் தான் இது.
ஆமா,
தேர்தலுடைய
ஆனா அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய வாட்டி இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நடக்கும்போது அனிதா சூசைட் இல்ல சார், நேர்ல போய் சந்திச்சு பேசியிருந்தாரு.
அப்போல்லாம் போகலையே. ஆஹ் அந்த ஏங்க ஆமா, மக்களுக்கு அவ்வளவெல்லாம் தெரியல. இவரு இப்படி அரசியல்ல வந்து உடனே சிஎம் ஆயிடுவோம்னு நினைக்கிறாரு. நான் பொதுவா ஏடிஎம்கேயும் கிடையாது, டிஎம்கேயும் கிடையாது, எந்த அரசியலும் கிடையாது. எப்படின்னா இவர் வந்த உடனே போய் இவர் தலைவர் பதவிக்கு இவர் அந்த அவருடைய கட்சிக்கு சிஎம் ஆகிறதுக்கு வேற ஆள அனு அனுமதிப்பாரா? அவரு சிஎம் ஆகிறதுக்கு மினிஸ்டர்ஸ் போடுவாரு. சிஎம் ஆகிறது எனக்கு வேணாயா, எனக்கு வந்து அந்த அவர் கூட இருக்காரு, அவர் பேர் என்ன, புஷி ஆனந்த்.
புஷியானந்த்.
புஷி ஆனந்தை இவர் சிஎம்மா போடுவாரா? அடுத்த கேள்வியே கிடையாது.
சிஎம் தானே வந்திருக்காரு, சிஎம் தானே அரசியலுக்கு வந்திருக்காரு.
யாரு? விஜய் வந்திருக்காரு. அவரு வந்து புஷி ஆனந்த் ஒரு புஷி ஆனந்த சிஎம்மா போடுவாரா? புஷி ஆனந்த் கூட அந்த மெச்சூரிட்டி வயசான ஆளுங்கிறது இருக்கு. இவருக்கு என்ன இருக்கு? இவரை இப்ப அந்த அந்த ஒரு பூனைப்படை, எலிமா, அந்த படை இந்த படையெல்லாம் இருக்கு. சாதாரண ஒரு கட்சிக்காரங்களை போய் பார்க்கறத தள்ளி விட்டு போக வேண்டியிருக்கு பார்க்கறதுக்கு. சிஎம்ஓ மினிஸ்டரியோ கவுன்சிலரையோ யாரையோ. இவரை போய் உங்களுக்கு விஜய போய் பார்க்கறதுன்னா இத்தனை புலிப்படையெல்லாம் தாண்டி உள்ள போறங்காட்டி அவன் செத்தே போயிடுவான். இதெல்லாம் நடைமுறைக்கு வராது. ஓட்டை பிரிக்கலாம், நடைமுறைக்கு வராது, அவ்வளவுதான்.
சார், உங்களோட கருத்து என்ன?
இல்லம்மா, அவரு வந்து போகலைன்னா கூட அவரை போக வச்சு மற்ற அரசியல்காரங்க அரசியல் பண்றாங்க. பாவம் அவர் சிவனேன்னு பனையூர்ல இருக்காரு. ஆனா விஜய் ஏன் இன்னும் களத்துக்கு வரல, ஏன் நேரடி களத்துக்கு வரல, நீ தள்ளி தள்ளி அவரை விட்டுறாங்க. இது போகலைனாலும் தப்பா சொல்லுவாங்க, அதனாலே போறாங்க. உண்மையாலுமே நீ சொன்ன மாதிரின்னா
அதனால மட்டும்தான் அவரோட அரசியல், அவர் ஒரு தலைவர் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காக தான் போறாருன்னு நினைக்கிறேன்.
அதனால தள்ளுறாங்க.
சரி, அதெல்லாம் விட்டுருங்கம்மா,
பட் அவர் உள்ளபடியே இதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சிருக்காரு, நம்ம நல்ல எண்ணத்துல தான் செய்யறாரு. இப்ப எது செஞ்சாலும் அரசியலா தான் பார்ப்பாங்க.
அதெல்லாம் கேளுங்கம்மா.
இப்ப அரசியலா தான் பார்ப்பாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு வந்து ஒண்ணு இல்லை, நூறு ரூபா டிக்கெட் எடுத்தாலே கஷ்டப்படுறவங்கலாம் நூறு ரூபா டிக்கெட் எடுத்தாங்க. இந்த இன்டர்நெட்டை படம் பார்க்கறதா ஐநூறு ஆயிரம்லாம் பாக்குறாங்க. நூறு ரூபா டிக்கெட் எடு, இவர் வந்து இவருடைய படத்துக்கு என் படத்துக்கு நூறு ரூபாய்க்கு மேல கொடுக்காதீங்க அப்படின்னு வந்து ஒரு அறிக்கை விடட்டும். இவர் சிஎம் ஆகும். அதான் கடைசி கிளைமேக்ஸ். அதான்
ஆனா அவர் அரசியலுக்கு வரனால திருப்பி படம் எல்லாம் நடிக்க போறது இல்ல, இதுதான் கடைசின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது அப்புறம் இல்ல, அது அப்புறம் இல்ல, இப்ப எலெக்ஷனுக்கு அப்புறம் இல்ல இவர் வர்றது வராது.
எலெக்ஷனுக்கு அப்புறம்
எலெக்ஷன்ல கிழிஞ்சு போச்சுன்னு இவர் நிப்பாரா திருப்பி?
யங்ஸ்டர்ஸோட ஓட்டு எல்லாமே அவருக்கு தான் சார் பிரி பிரிஞ்சிருக்கு. அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
பிரிப்பார், எல்லா கட்சிக்கும் ஓட்டை பிரிப்பார். இவருனால எல்லா கட்சிக்கும் டே சேதாரம் வரும், டேமேஜ் ஆகுமே தவிர பட் இவரெல்லாம் வர முடியாது.
வாய்ப்பே இல்லை.
யங்ஸ்டர்கள்லாம் ஒரு மாதிரி யங்ஸ்டர் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லா யங்ஸ்டருக்கும் பிடிக்குமா?
மக்கள் வந்து அவர் களத்துல இறங்கி சந்திக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்ப அவர் இறங்கி சந்திக்கிறத வந்து எப்படி பாக்குறீங்க?
அதுவும் ஓட்காக தான் பண்றாங்க அந்த மாதிரி.
ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அரசியல் இப்போ புதுசாக வராரு, அதுக்காக வந்து ஒரு ஒரு பாப்புலர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு இறக்க குணம். ஒரு மகன் வந்து இறக்குறாருன்னா ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பு. திடீர்னு நல்லா தானே வேலைக்கு போயிட்டு நல்லா தானே வந்தா திடீர்னு வந்து ஒரு விசாரணைக்காக இட்டுன்னு போயிருக்காங்களே, இட்டுன்னு போயிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு ன்ட்டு ஒரு தாய்க்கு ஒரு இது ஒரு ஆறுதலாக போய் ஒரு ஆறுதல் ஒன்று, இன்னொன்று இந்த அரசியல் நோக்கம், இந்த ரெண்டுமே இருக்கு.
இப்ப அவர் நேர்ல போய் பாத்திருக்காரு, மத்த எந்த தலைவர்களும் இன்னும் பார்க்கல. இத வந்து எலெக்ஷன் பர்பஸ்க்காக பண்றாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு
இல்லை, நான் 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 வந்து சொல்லணும் பார்த்தோன்னா இது வந்து பர்சனலாக ரசிகராக போய் பார்த்துருக்காரு. அது எலெக்ஷன்னா அது நமக்கு தெரியாது. நான் ரசிகராக நான் சொல்கிறேன் அவர்கிட்ட நல்லா இது பார்த்தது.
முன்னாடியே வந்து நிறைய விஷயத்துக்கு இந்த மாதிரி விஜய் அவர்கள் போயிருக்காரு.
ஆ நிறைய விஷயத்துக்கு போயிருக்காரு. எங்கே பார்த்தீங்கன்னா நாமக்கல் போயிருக்காரு, நிறைய விஷயத்துக்கு போயிருக்காரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் கோசம் தான் அவர் போய் இறங்கி பண்ணுறாரு. இது எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு சரி தெரியாது. அவர் ரசிகராக நான் பார்க்குறோம், அவ்வளோதான்.
தொடர் லாக்அப் டெத் வந்து நடந்துட்டே இருக்கு. இத வந்து எப்படி தடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு?
விசாரணை தரமான முறையில் நடக்கணும், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச ஒரே கருத்து. தரமான முறையில் இருந்தால் எது கரெக்டு எது தப்பு, யார் மேலே தப்பு தப்பு இல்லை, அவ்வளோதான்.
விஜய் அவர்கள் போய் இப்ப நேர்ல சந்திச்சிருக்கிறாரு.
ஏன்னா கட்சி ரீதியாக பேசுகிறோமா பொதுவாக பேசுகிறேன். இப்போ இவர் மேலே தப்பா அவர் மேலே தப்பா என்ன ஏதுன்னு நடந்தது நம்மளுக்கு தெரியாது, ஓகேங்களா? பொதுவாக நியாயமான ஒரு நீதி கிடைக்கணும், அவ்வளோதான்.
லாக்அப் கேஸ் வந்து இது வந்து ஏற்கனவே நடந்த நடந்த கேஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இது எதிர்பாராமல் நடந்தது. அது பாவம் அஜித் அஜித்து அவர் வந்து தீர விசாரிச்சிருக்கணும். இது வந்து எதிர்பாராமல் நடந்தது தான். சம்மந்தப்பட்ட அந்த அதிகாரிங்களை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பணி நீக்கம் தான் செய்யணும். சும்மா இடைக்காலம்ன்றதெல்லாம் சும்மா கண் துடைப்பு மாதிரி. மறுபடியும் பணத்தை கொடுத்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு உயர வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இல்லை வேறு எதனா ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாம். அதனால் அவர் இடை அதாவது தற்காலிகம்ன்றதை வந்து டோட்டலாகவே பணி நீக்கம் செய்யணும். இந்த மாதிரி.
இப்ப சம்பந்தப்பட்டவங்க வந்து கீழே வேலை செய்யறவங்களா தான் இருக்காங்க. மேல் மட்டத்துல இருக்கிறவங்கள காப்பாத்தணுன்றதுக்காக தான் இவங்களை இப்ப அரெஸ்ட் பண்ணது, இது பண்ணது, மாத்தி.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகாரின்னு பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்தில் இருக்கிற அதிகாரியை தான் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அதனால் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, யார் தப்பு செஞ்சாலும் அதை வந்து அது மேல் மட்டமாக இருந்தாலும் சரி, கீழ் மட்டமாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்கு சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். உயிர் வந்து பெரிய விஷயம். அந்த பெற்றவங்களுக்கு தான் தெரியும், அந்த பையனோட அம்மா அப்பாவுக்கு தான் தெரியும். சும்மா வந்து இறந்துட்டாரு, சும்மா ஆளுக்கு அதான் ஆளுங்கட்சி வந்து நான் ஃபோனில் வந்து பேசிக்கலாம், எதிர்கட்சியும் ஃபோனில் பேசிக்கலாம். பட் அவருங்க அவங்களோட அனுதாபம் வந்து ரொம்ப கடினமானது. வேணும்னா ஆளுங்கட்சி வேணா அவருக்கு தம்பிக்கு வேணா ஒரு இப்போ வர எலெக்ஷனுக்கோசம் அவருக்கு ஒரு அரசியல் இது அவருக்கு ஒரு அடிப்படையாக பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் வேலை கூட கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் வேலை கொடுத்துட்டாங்கன்னா அந்த இறப்பு வந்து மறைஞ்சிருவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு இறப்பே நடக்காத மாதிரியே காட்டிடுவாங்க.